கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம டிவோஷன்ல என்ன பார்க்க போறோம்னா, கர்த்தர் உபத்திரவங்களை தன் அஹ், தன்னுடைய அஹ், விசுவாசியின் வாழ்க்கையில அதை எப்படி ஒரு ஆசீர்வாதமாக கருதுகிறார், எப்படி அதை பார்க்கிறார், நாம் கர்த்தர் அனுமதிக்கக்கூடிய உபத்திரவங்களை தவறாக புரிந்து கொள்கிறோம் என்பதை நம்ம பார்க்க போறோம். அதற்கு நம்ம மார்க் எட்டாவது அதிகாரத்துக்கு போறோம். மார்க் எட்டாவது அதிகாரத்துல என்ன நடக்குதுன்னா, இயேசு கிறிஸ்து தன்னுடைய உபத்திரவங்களை குறித்தும் தான் சிலுவையிலே அறையப்பட்டு அஹ், கொல்லப்படுகிற அந்த சம்பவத்தை குறித்து இயேசு கிறிஸ்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பேதுரு என்ன சொல்றான்னா, இயேசு கிறிஸ்துவை தனியாக அழைத்து உங்களுக்கு அந்த சிலுவை அஹ், கிடையாது, நீங்க போகக்கூடாது அப்படின்னு இயேசு கிறிஸ்துவை அவன் தடுக்கிறான். பேதுருவுக்கு சிலுவை வந்து ஒரு உபத்திரவம், ஒரு கஷ்டம். இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த கஷ்டம் வரக்கூடாது அப்படிங்கிறதுல பேதுரு வந்து சொல்றான். பட் இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த உபத்திரவம், அந்த சிலுவை பேதுருவை ரட்சிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. பேதுருவுக்கு இயேசு கிறிஸ்து செய்ய போகிறது என்னதென்று அறியாமல் அவன் அதை உபத்திரவமாக கருதினான். ஆனால் இயேசு கிறிஸ்து வே- இது எபிரேயர் அஹ், ப- நாலாவது அதிகாரத்துல போட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து ஒபீடியன்ஸை அந்த உபத்திரவத்தின் மூலமாக அறிந்து கொண்டு அதன் மூலமாக ரட்சிப்பை பெற்றார், ரட்சிப்பை கொண்டு வந்தார் அப்படின்னு. அந்த ரட்சிப்பானது வந்து ஒரு ஆசீர்வாதம். ஆனா அந்த ஆசீர்வாதம் வந்து அந்த உபத்திரவத்தை தாண்டி அந்த ஆசீர்வாதம் கிடைத்தது. சில சமயம் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில உபத்திரவங்களை பார்த்து இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது ஏன் கர்த்தர் அனுமதித்தார், இது இந்த மாதிரி அனுபவ அனுபவங்கள் என் வாழ்க்கையில வரக்கூடாது, ஏனால் நான் ஒரு விசுவாசி அப்படின்னு நம்ம சில சமயங்கள் பார்த்து நம்ம கர்த்தரை வந்து ஆஹ் அறியாமல் போய் போய் கொள்ள முடியும். அதே தான் வந்து ஹாபகுக்ல வந்து ஆபகூக் சொல்றான், இந்த மாதிரி அநீதியா இருக்கு, இந்த மாதிரி அநீதி நிறைய இருக்குன்னு சொல்லும்போது கர்த்தர் சொல்றாரு, நான் பாபிலோன் தேசத்தை கொண்டு வந்து இஸ்ரவேலை நான் ஆஹ் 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 கண்டிப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அப்போ வந்து ஆபகூக் என்ன நினைக்கிறான்னா, அது எப்படி நீங்க நான் எங்களை விட மோசமான ஒரு ஜனத்தை கொண்டு வந்து எங்களை இப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற அவன் கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, இதை நான் சொன்னாலும் உனக்கு புரியாது ஆபகூக் அப்படின்னு. ஆபகூக் கிட்ட கர்த்தர் இதை சொன்னதுக்கு அப்புறம் ஆபகூக் வந்து ஆபகூக் மூணாவது அதிகாரத்துல சொல்றது வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. நம்ம அதை படிப்போம். ஆபகூக் மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல இருந்து படிப்போம். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகள் பலன் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவிக்காமல் போனாலும், ஆட்டு ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். இது எப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வரலாம், நம்மளுடைய வாழ்க்கையில பல சோதனைகள் வரலாம், பல விஷயங்கள் நடக்கலாம், அநீதி நடக்கலாம் நம்மளுடைய வாழ்க்கையில. ஆனால் கர்த்தர் அந்த அநீதியையும் அந்த சோதனையும் நம்மளுடைய வாழ்க்கையில அனுமதித்ததற்கான காரணம் அதிலிருந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வர்றதுக்காக. கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்கள் வந்து நல்ல விஷயங்களாக மாத்திரம் இல்- இருக்காது. நான் இந்த நல்ல விஷயம் நடந்தது, அதனால நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த விஷயம் எனக்கு கிடைச்சிருக்கு, அதனால நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனா நம்ம எப்படி யோசிப்போம், ஓ இந்த கஷ்டம் எனக்கு இருக்கு, அதனால நான் ஆசீர்வதிக்கப்படாதவன், நான் ஆசீர்வதிக்க அஹ், கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கல, கர்த்தர் என்னை நேசிக்கல அப்படின்னு நம்ம நினைக்க கூடும். ஆனால் அப்படி கிடையாது. ரோமர் அஹ், எட்டாம் அதிகாரத்துல கர்த்தர் சொல்றாரு, கர்த்தரை நேசிக்கிறவங்களுக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் வந்து நல்லதற்கென்று கொண்டு வருவார் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், நம்மளுடைய ச சோதனைகள், நம்மளுடைய கஷ்டங்கள், எல்லா விஷயங்களையும் கர்த்தர் நல்ல விஷயத்திற்காக பயன்படுத்துவார் என்பதுதான் இன்னைக்கு சப் டிவோஷன். Thank you.